Kovai மாவட்டம் துடியலூர் அடுத்த NGGO colony பகுதியைச் சேர்ந்தவர்கள் அஜய் சில்வஸ்டர், சரண்யா தம்பதியினர். இவர்களது 1.5 வயது மகன் லியோனஸ் தாமஸ். இந்த குழந்தைக்கு SMA disease எனப்படும் முதுகெலும்பு தசைநார் வலுவிழப்பு மரபணு நோய் உள்ளது.
என் பேர் சரண்யா. எங்கள் பையன் பேர் லியோனல் தாமஸ். இவர் எஸ்எம்ஏன்ற ஒரு ரேர் ஜெனட்டிக் டிஸார்டர்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு 1.5 வயசு ஆகுது. இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்துட்டு ஜோல்ஜென்ஸ்மன்னு சொல்லிட்டு ஒன் டைம் இன்ஃபியூஷன் இன்ஜெக்ஷன். அது கொடுத்தா மட்டும்தான் இவரை உயிரோடவே காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லைன்னா லங்ஸுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம், ஸ்வாலோயிங் ஃபுட் அது எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்சம் கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. இப்போவுமே இவங்களை பைபாப்பில் தான் வச்சுட்ருக்கோம் நாங்கள் நைட் ஃபுல்லாக. இவங்களுக்கு அந்த இப்போ வரைக்கும் நாங்கள் மிலாப்பில் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டையுமே சேர்த்து ஒரு 20 லேக்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட் அது. 16 க்ரோருங்கிறது எங்களால் மட்டுமே பண்ண முடியாது. அதனால் நாங்கள் உங்கள் சப்போர்ட் அண்ட் சப்போர்ட் கேட்குறோம். நீங்கள் வந்துட்டு மிலாப் லிங்க்கில், ஜிபேயில் எதில் வேணாலும் நீங்கள் டொனேட் பண்ணலாம். நீங்கள் டொனேட் பண்ணி சேவ் பண்ணுங்கள் லியோனல் தாமஸை. நாங்கள் ரெக்வஸ்ட்டாகவும் ஹெல்ப்பாகவும் கேட்குறோம். Please support us. Contact number வந்துட்டு 7397504777. இவருக்கான இன்ஸ்டா ஐடி வந்துட்டு லியோ ஃபைட்ஸ் SMA. அதில் போனாலே, அந்த பேஜில் போனால் எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் அதிலே கொடுத்துருக்கோம். யூடியூபும் FB, X எல்லாமே லியோ ஃபைட்ஸ் எஸ்எம்ஏன்றதில் தான் இருக்குது பேஜ்.